வணக்கங்க. பதினேழு இரண்டு இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஒன்பது விற்பனை பதிவுகள் நம்ம பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்கிறது மூன்றாவது ஈத்து காராம்பசு சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இன்னும் இருபது நாள் அவங்க கன்று போட. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு காலையில் ஒரு ரெண்டு டு ரெண்டே கால், சாயங்காலம் ரெண்டு லிட்டர் பால் கறக்குங்க. தலையீத்தில் நம்ம வந்து எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்த மாடு தான். இப்போ மூணாம் ஈத்துங்க. பல்லு கடைமுளைப்பு, நல்ல தரமான பெருவெட்டு காராம்பசு மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் வந்து கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாமே நீங்கள் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாமுங்க. காம்புகள் நாளும் கருப்பு, காது உள்மடல் கருப்பு, மேல் நாக்கு கருப்புங்க. அடி வயிற்றில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மறை இருக்குதுங்க. ஆனால் நல்ல தரமான மாடுங்க, நல்ல தெளிவாக இருக்குங்க. நல்ல தோல் நைஸில், நல்ல வால் இறக்கத்தில், காம்புகள் ஓர்ஸில், கறவைக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். அதனால தான் இதனுடைய விற்பனை விலை அறுபத்தி ஓராயிரமாக குறிப்பிட்டிருக்குதுங்க. இதே மாடு எந்த இடத்துலையும் மறை இல்லை அப்படிங்கிற சூழலாக இருந்ததுன்னா இன்னும் நல்ல விலைக்கு விற்பனை ஆகுங்க. தலையீத்தில் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணது. இப்போ மூணாம் நீத்தில் இருக்குதுங்க. காராம்பசு வேணும், குழந்தைகளுக்கு காராம்பசு பால் கொடுக்கணும், காராம்பசு நெய் கொடுக்கணும், இல்லை வீட்டில் ஒரு காராம்பசை கட்டணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு நல்ல தெளிவாக இருக்குங்க. மாடு நல்ல சைஸாக இருக்குங்க. பெருவெட்டு நல்ல தோல் நைஸுங்க. பத்து காராம்பசு பிறக்குதுன்னா எட்டு வரைக்கும் ஏதாவது ஒரு மறை விழுகுது. ரெண்டில் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. அந்த மறை இருக்கிறதுனால அதனுடைய பாலில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் மாறுமானா கண்டிப்பாக மாறாதுங்க. பொதுவாக நம்ம வந்து ஒரு கருப்பு உடை அணிந்துட்டு வெயிலில் போனோம்னா நம்மளுடைய உடல் வந்து இயல்பை விட அதிகமாக சூடாகிறத நம்ம உணர முடியும். கருப்பு நிறத்துக்கு அதிகப்படியான சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. நாட்டு மாடுகளுக்கு, குறிப்பாக காங்கேய மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திமிலுக்கு பின்னாடி இந்த சூரிய கேது நாடி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய கதிர்களை கிரகிக்கக்கூடிய நாடி இருக்குதுங்கிறத சொல்கிறது சொல்கிறாங்க. அதன் மூலிமா கிரகிக்கிறதுனால அதனுடைய பாலில் விட்டமின் டியோட அளவு மற்ற மாடுகளோட கூடுதலாக இருக்கிறனால அதனுடைய மருத்துவ குணம் கூடி இருக்குதுங்க. ஐதீக முறைப்படி காராம்பசுன்னு ஒன்று நம்ம வீட்டில் இருந்ததுன்னா வேறு எந்த தொந்தரவும், அதாவது நமக்கு வர வேண்டிய விஷயங்களை அதை எடுத்துக்கும் தடுத்துக்கும் அப்படின்னு நம்பப்படுறதுனாலையும் நிறைய விரும்பி வாங்குறாங்க. உங்களுக்கு காராம்பசு வேணும்னா அந்த மாட்டை தேர்வு செய்யலாம். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. இரண்டாவது ஈத்து ஒன்பது மாதம் சினை செவலை சினை மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம்ங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவலாமுங்க. மடி, உடல், காம்பு எதை வேணாலும் நீங்கள் தொட்டு நீவலாம். கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா பயிர் கொம்பில் நல்ல கூடு கொம்பாக, வெளார கொம்பில், திமில் வந்து நல்ல கத்தியாட்ட கூர்மையான திமில் அமைப்பில், புறவு வால் இறக்கத்தோட மடிகால் சுத்தத்தில் தெளிவான ஒரு காங்கேயம் செவலை சினை மாடுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். கன்று போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குது.
காங்கேயங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல ஏற்றமான திமிழமைப்போடு இருக்குது. வால் இறக்கத்துலேயும் இருக்குதுங்க. காங்கேயத்தில் நல்ல கூரான செவல மாடை விரும்புகிறவங்களுக்கு இந்த மாடு திருப்தியாக இருக்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மடி கூச்சம் இல்லாமல், உடல் கூச்சம் இல்லாமல், உடல் மடி இடி எதை வேணாலும் நீவுற மாதிரியும் நல்ல அழகு லட்சணமான மாடாகவும் வேணும்னா இந்த மாட்டை தேர்வு பண்ணலாம். பல்லு வந்து ஆறு பல்லுல இருந்து இப்போ தான் கடை பல்லுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. ஒம்பது மாதம் செனை. கால் அணைக்க வேண்டாம். அதிகபட்சம் இருபது நாளில் கன்று போட்டுருமுங்க. அவங்க டைம் அவ்வளோதான் சொல்லியிருக்கிறாங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குங்க. கொம்பு தலையாகட்டும், திமிழமைப்பாகட்டும், புறவை ஏத்தமாகட்டும், வாழை இறக்கமாகட்டும், மடியால் சுத்தமாகட்டும் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. அடுத்த வீடியோ பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க காராம்பசு கிடாரிங்க. மறை வெள்ளை புள்ளி கடைக்கன் புள்ளிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லைங்க. மூக்கு ஸ்தானத்தில் குத்தியாச்சுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதம் ஆகுதுங்க. காராம்பசு கிடாரி கன்று பதினெட்டு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. நல்ல தோல் நைஸுங்க. வண்டியில் இன்றைக்கி தான் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னையுமே நம்ம வீடியோ எடுக்கிறனால வயிறு வந்து கொஞ்சம் எடுக்காமல் இருக்குதுங்க. தரமான காராம்பசு கிடாரி லோ பட்ஜெட்டில் மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வயது ஒன்றரை வருடங்கள். சுழி சுத்தம், மறை இல்லைங்க, வெள்ளை புள்ளி இல்லை, கண்ணுக்கு பின்னாடி அந்த கடைக்கன் புள்ளியும் இல்லை. நல்ல ஜெட் பிளாக் நிறத்தில் வரும். ரெண்டு நாள் கழித்து நல்ல வயிறு எடுத்து பார்க்கும்போது இன்னும் பார்வைக்கு எடுப்பாக தெரியுங்க. தரமான காராம்பசு கிடாரி விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபத்தி ரெண்டு மாதங்களான பல் போடாத காங்கேயம் செவலை இனவிருத்தி காளைங்க, அதாவது பூச்சி காளைன்னு சொல்கிறோங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல முக அமைப்பு, எட்டு பால் பல் அப்படியே இருக்குதுங்க. நாலு கால் கருப்பு இருக்குதுங்க, மறை இல்லை, நல்ல டார்க் செவலை காளை கண்ணுங்க. காங்கேயத்தில் மயிலை, செவலை, காரி, காராம்பசு, குரா இந்த மாதிரியான இனவிருத்திக்குன்னு உற்பத்தி பண்ணுற காளை கன்றுகள் இன்றைக்கி வந்து ரொம்ப விரல் விட்டுற எண்ணிக்கையில் தான் இருக்குதுங்க. நல்ல தரமான மாடுகளும் குறைஞ்சிட்டு வருது, பெருங்கூட்டு காளைகளும் குறைஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி இனவிருத்தி காளை கன்றுகளும் ரொம்ப குறைஞ்சிட்டே தான் வருதுங்க. உங்களுக்கு தரமான ஒரு இருபத்தி ரெண்டு மாதமான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை ரத்த செவலை காளை கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இன்னும் மாட்டுக்கு இனவிருத்திக்கு எதுவும் இனச்சேர்க்கை பண்ணலை. இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் போனால் மாடுகளுக்கு இனச்சேர்க்கைக்காக விடலாம். ஒரு பத்து மாடுகள் வச்சுருக்கிறவங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இருபத்தி ரெண்டு மாதம் சுழி சுத்தம், இன்னும் பல்லு போடலை, எட்டு பால் பல்லோடு இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் கிடையாது, வால் இறக்கம் இருக்குது, நெத்தி குழி நெத்தியோடு இருக்குதுங்க. பாய்ச்சல் குணம் அந்த மாதிரி இல்லைங்க. ஒற்றை கயிற்றுல நம்ம பிடிச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் வாங்கி நல்ல கண்ணு வந்து நல்ல முறுக்கத்தில் இருக்குது. உங்களுடைய தேவை என்னவோ அதுக்கு நீங்கள் பழக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பழக்கலாம். நாலு நாலு கால் நல்ல ஊக்கம், நாலு கால் கருப்பு, மறை இல்லாத சுத்தமான காங்கேயம் பல் போடாத செவலை காளை கன்று. விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நாலு குழாம்புகளுமே பார்த்தீங்கன்னா நல்லா அச்சில் விழுந்த மாதிரி குதிரைகளுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவாக அச்சில் இருக்குங்க. கண் சாட்டவாராட்ட நல்ல தெளிவாக இருக்கும், தோல் நைஸோடு இருக்குதுங்க. என்னுடைய தாய் மாடு நல்ல பால் வர்க்கமான மாடுங்க. இதுவும் ஒரு காராம்பசு கிடாரியும் ஒரே கட்டுத்தரையிலேருந்து வாங்கப்பட்டதுங்க. ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான மாடுகளுக்கு பிறந்தது தான். நல்ல தோல் நைஸுங்க. நல்ல கண் வந்து ரெண்டு பல் போட்ட காளை என்ன நெட்டு நீளம் வருமோ அந்த அளவுக்கு இப்போவே பல் போடாமல் இருபத்தி ரெண்டு மாதத்துலேயே இருக்குது. பல் சேரும்போது நல்ல உருவ அமைப்புலையும் நல்ல பெருவெட்டுலையும் வந்து சேருங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. உழவு பழக்கம் இருக்குதுங்க. நல்ல கொம்பு தலையில் இருக்குதுங்க. இந்த மாதிரியான பழைய வர்க்க மாடுகளுக்கு கொம்பு பார்த்திங்கன்னா திருவுகொம்பாக இருக்குங்க. வால் பார்த்திங்கன்னா நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். மாடு நல்ல நெட்டு நீளத்தில் இருக்கும். குதிரை உடம்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான இதில் இருக்குங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. உழவு பழக்கம் இருக்குதுங்க. செனைக்கு உத்தரவாதம். காங்கேயம் மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மேய்ச்சலுக்கு போன அருமையான மாடுங்க. ரெண்டு கால்லையுமே நல்லா அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு உழவு தேவை இருந்தால் உழவு போட்டிக்கலாம். மேய்ச்சலுக்கு வேணும் க எங்களுக்கு வந்து கட்டி மேய்க்கிறத விட மேய்ச்சல் அவுத்து விட்டு மேய்ப்போம், அதுக்கு மேயுமானா அதுவும் மேயும்.
பழைய வர்க்க மாடாக வேணும், கொம்பு தலையிலையும் நல்ல கொம்பு தலையாக இருக்கணும், மடிகால் சுத்தத்தில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் மடிகால் சுத்தத்துலேயும் இருக்குதுங்க. காம்போர்ஸோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறந்துருக்காங்க, அணைக்காமையும் கறந்துருக்காங்க. வேலைக்கு ஒரு ரெண்டு லிட்டர் பால் கறந்துருக்குறாங்க. ஈத்து நாலான் ஈத்து, சினை ஐந்து மாதம், கால்நடை மருத்துவரை வச்சு உறுதி பண்ணிட்டோம். கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அவங்க ஒரு பத்து நாள் வந்து உழவுக்கு அதிகமாக போகிறதுனால கன்று போட்டால் ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் அணைச்சி பீச்சுவாங்க, அதுக்கப்புறம் அணைக்காமல் பீச்சுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. இருந்த இடத்துல உழவுக்கு அதிகமாக ஓட்டிகிட்டு இருந்தனால கொஞ்சம் வாடலுங்க. ஆனால் இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு வாரத்தில் மாடு நல்லா தெளிஞ்சிக்கிச்சுங்க. குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர் மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டோம். அதிலிருந்து மாடு நல்லா தவிடு தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. குடலில் இருக்கிற தேவையற்ற புழுக்கள் சாணத்தின் வழியாக வெளியேற்றம் ஆயிடுறதுனால ரெண்டு நேரம் நல்லா தண்ணி குடிக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்குள்ளே மாடு நல்லா தெளிஞ்சு பார்வைக்கு அவ்வளோ ஒரு ஓர்ஸாக வந்து சேர்ந்துடும். விலை முப்பத்தி ஒன்பதாயிரம். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்து காராம்பசு மாடுங்க. ஐந்து மாதம் சினைங்க. கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சுங்க. கறவை வந்து மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் கறக்குங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. மறை வெள்ளை புள்ளி கடைக்கன் புள்ளிங்கிறது எந்த இடத்துலையுமே இல்லைங்க. ஜெட் பிளாக்ல ஒரு மாடுனால் ஒரு மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்கிற மாதிரி நல்ல பெருவெட்டாக டை பிளாக் மாடாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். கொம்பு மட்டும் இளங்கண்ணில் நம்ம வந்து கிட்டி போட்டிருந்தோம்னா இதே வெளார கொம்பாக நேர் இருந்திருந்ததுன்னா பார்வைக்கு வந்து இன்னும் அவ்வளோ ஒரு எடுப்பாக இருந்திருக்குங்க. இளங்கண்ணில் அதுக்கு வந்து கிட்டி போடாமல் விட்டாங்க. அதனால் கொம்பு வந்து கொஞ்சம் அகண்ட மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி குணத்தில் தங்கம், மறை இல்லை, வெள்ளைப்புள்ளி இல்லை, செனைக்கு உத்தரவாதம். காராம்பசு காலைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. மாடு மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு லிட்டர் பால் நேரம் கறக்குங்க. காராம்பசு ஜெட் பிளாக்கில் நல்ல பெருவெட்டு மாடு செனை உத்தரவாதத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி பார்க்குறனாலும் பார்க்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜீரோ சைஸ் குட்டை மாடுங்க. மாட்டினுடைய உயரம் வந்து மூணு அடிக்கு கீழே தான் இருக்குங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இனச்சேர்க்கை செய்யப்பட்ட காளையினுடைய ஃபோட்டோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியும். மாட்டினுடைய உயரம் மூணு அடிக்கு குறைவாக தான் இருக்குதுங்க. ஜீரோ சைஸ் குட்டை மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணிட்டோங்க. ரொம்ப சின்ன முகத்தில் குட்டை மாடு விரும்புகிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான மாடுங்க. இது கூட இன்னும் ஒரு குட்டை மாடு வந்ததுங்க. அது இன்னும் செனை பார்க்கல. இது வந்து நம்ம வாங்கின இடத்துலையே மருத்துவர் வச்சு செக் பண்ணிட்டோம். ஐந்து மாதம் சினைங்க. சுழி சுத்தம்ங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா தலை ஈத்துங்க. குட்டை மாடை விரும்புகிறவங்களுக்கு சுழி சுத்தமாக ஒரு ஜீரோ சைஸ் குட்டை வேணும், செனை உறுதியோடு வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கினாலும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஜீரோ சைஸில் குட்டை தலையீத்து ஐந்து மாதம் செனை உத்தரவாதம், கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணிட்டோம். விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. உயரம் மூணு அடிக்கும் குறைவான ஒரு குட்டை மாடு தானுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குட்டை மாட்டுக்கு புங்கனூர் சினையூசி போட்டு பிறந்த ஒரு குறா குட்டை கிடாரி கண்ணுங்க. ஆறு மாதம் வயது நிறைவுங்க. கண்ணு ரொம்ப மில்க் ஒயிட்டில் ரொம்ப பியூர் அழகாக இருக்குங்க பார் பார்வைக்கு. ஆறு மாதம்தான் வயசாகுதுங்க. பால் வந்து தாய் மாட்டிலேருந்து பிரித்தாச்சுங்க. சுழி சுத்தம்ங்க. நல்ல ஒரு குட்டமாடாக வந்து சேரும். புங்கனூர் ஊசி போட்டு பிறந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. புங்கனூர் கன்றுகள் விரும்புகிறவங்க, அதுவும் குட்டைக்கன்று ரொம்ப அழகான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற நல்ல கன்றுங்க. ஏன்னா இந்த மாதிரியான நிறக்காலில் குட்டைக்கன்றுகள் அதிகமாக நம்ம விற்பனைக்கு கொண்டு வர முடியறதில்ல. அதுவும் வந்து அவங்க போட்டு சினையூசி போட்டு பிறந்ததுனால தான் நமக்கு தகவலாக சொல்லியிருக்கிறாங்க. லோ பட்ஜெட்டில் புங்கனூர் ஊசி போட்டு பிறந்த ஒரு குறா குட்டை கிடாரி கன்று வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு நீங்கள் போட்டு நேரில் வந்தும் பார்த்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது இல்லை. கன்று நல்ல தெளிவான கன்று, பொறுமையான ஒரு கிடாரி கன்றுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, வெளார கொம்பு, ஒரு செவலை கிடாரிங்க. அதாவது நல்ல டார்க் செவலை கிடாரிங்க. சினை நிறை சினை ஆக ஆக வந்து கருக்காய் ஃபுல்லாக ஏறி இருக்குதுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் ரத்த செவலையாக இருக்குங்க. சினை வந்து ஒன்பது மாதம்ங்க. காலை வந்து மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் வந்து ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாள் டைம் இருக்குதுங்க. தலையீத்து நாலு பல்லு, ரத்த செவலை கிடாரி, கொம்பு ரெண்டும் வெளாறு கொம்புங்க. நாளைக்கு மாடானால் நாளைக்கு இன்னும் பல் சேரும்போது நல்ல கொம்பு தலையில் வந்து பார்க்கும்போது நல்ல பெருங்கூட்டு காங்கேயமாகவும் வெளாறு கொம்பு காங்கேயமாகவும் பார்வைக்கு இருக்குங்க. தரமான இதுங்க. இதனுடைய தாய் மாடு வந்து வேலைக்கு ரெண்டரை லிட்டர் கறக்குங்க. காட்டுக்குள்ளே நம்ம வாங்கினது குரங்காட்டுக்குள்ளே இருந்து மேய்ச்சல்ல இருந்து நம்ம வாங்கிட்டு வந்ததை அந்த வீடியோ வேணாலும் நம்ம அனுப்ப முடியுங்க. தாய் மாடு நல்ல கறவை மாடு. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல தோல் இலக்கத்தில் தெளிவான ஒரு கிடாரிங்க. நாலு பல்லு, முதல் ஈத்து, ஒன்பது மாதம் சினை, இருபது நாள் அவங்க கன்று போட மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும். பல்லு நாலு பல்லு இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. மடியால் சுத்தத்துலேயும் தோல் இலக்கத்துலேயும் ரொம்ப அருமையான மாடுங்க. இன்னும் பல்லு சேர்ற வரைக்கும் உடல் வளர்ச்சி இருக்கும். மாடு உருவத்துலேயும் நல்ல பெரும் மாடாக வரும். வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கேட்டுக்கலாமுங்க. நேரில் வர்றவங்களும் மேப் போட்டு லொக்கேஷன் போட்டு தாராளமாக எப்போ வேணாலும் வரலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.